கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவ நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய வார்த்தைக்காக நாம் தொடர்ந்து வாழ வேண்டும் என்கிற ஒரு பெரிய நோக்கத்தை உங்களுக்குள்ளே வைக்க ஆண்டவரோட அனுக்கிரகம் பண்ணுவாராக. பிரியமான தேவஜனமே, மறுபடியும் இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இப்பொழுது இந்த உயிர்த்தெழுதலை குறித்தும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருடைய வல்லமை குறித்தும் ஆதி திருச்சபையிலே அதிகமாய் அதிக அதிகமாய் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை குறித்து அப்போஸ்தலர் படிகளில் வாசிக்கும் பொழுது இந்த உயிர்த்தெழுதலுக்காக, இந்த உயிர்த்தெழுந்த வல்லமைக்காக ஆதி திருச்சபையில் அப்போஸ்தலர்கள் அவ்வளவு பிரயாசப்பட்டு பாடுபட்டு இந்த உயிர்த்தெழுந்த செய்தியை தேசம் எங்கும் கொண்டு போவதற்காக தங்கள் ஜீவனையே பணயம் வைத்ததான ஒரு காரியத்தை குறித்து நாம் இந்த நாட்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை குறித்து ஆதி அப்போஸ்தலர்கள் செய்த காரியங்களில் ஒரு சில காரியங்களை நாம் இப்பொழுது நம்முடைய தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன்.
அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படிச் சொன்னான். இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். இதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாயிருக்கிறோம்.
பிரியமான தேவஜனமே, தாவீது இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் ஒரு முன் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவருடைய அழிவு தொடர்வதில்லை, அவர் பாதாளத்துக்கு போவது உண்மை, அவர் மாம்ச அழிவை காண்பதில்லை என்று அவர் முன் தீர்க்க தரிசனமாய் சொன்ன வார்த்தை. அதை பிற்பாடு அப்போஸ்தலர் சொல்றாங்க, அவரை தேவன் மரித்தோர்ந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று. இந்த வார்த்தைகளை குறித்து அவர்கள் பேசி கொண்டு வரும் பொழுது எருசலேம் தேவாலயத்திற்கு பண்டிகைக்காய் வந்தவர்கள், அறுப்பின் பண்டிகைக்காக வந்தவர்கள், திரளான ஜனங்கள் இந்த பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கின பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஜனங்கள் பிரமித்து, இது என்ன ஆச்சரியமாயிருக்கிறது, அவர் அவர்கள் தங்களுடைய ஜென்ம பாச, நம்முடைய ஜென்ம பாசையில பேசுகிறார்களே என்று சொல்லி எல்லாருக்கும் பிரமிக்கத்தக்கதாக ஒரு காரியம் உண்டாகும் பொழுது இவர் எழுந்து, பேதுரு எழுந்து 11 பேரோடு கூட எழுந்து நின்று இயேசுவை குறித்து அவர் என்ன செய்கிறார்னா பிரசங்கிக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய பாடு, அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் எப்படி பாடுபட்டார், எப்படி அடிக்கப்பட்டார், எதற்காக அடிக்கப்பட்டார்? நம்முடைய மீறுதலுக்காக, நம்முடைய அக்கிரமத்துக்காக, நம்முடைய பாவத்துக்காக அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார் என்று அந்த இயேசு கிறிஸ்துடைய மரணத்திற்கு பின்பதாக இப்படிப்பட்ட சம்பவங்களை நீங்கள் காணும்படி கேட்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறார் என்று சொல்லி சில காரியங்களை அவர்கள் விளக்கி காண்பிக்கிறார்கள். அப்பொழுது அங்கு இருந்தவர்கள் சொல்றாங்க, சகோதரரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய். அந்த வார்த்தை பாருங்க, இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற வார்த்தை தான், வேற ஒண்ணும் இல்லை. அதற்கு நாங்கள் சாட்சிகள். அந்த உயிர்த்தெழுந்த செய்தியை திரளான பாசைக்காரர்கள் கூடியிருந்த எருசலேம் நடுவில் இருந்து இந்த செய்தியை பேதுரு சொல்லும் பொழுது அவர்கள் இருதயத்தில் குத்தப்பட்டார்கள். ஐயோ, மகா பரிசுத்தமுள்ள தேவனுக்கு விரோதமாக நாம் செயல்பட்டு விட்டோமே, அவர் நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக, மீறுதலுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் நம்ம தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை மீட்பதற்காக, நம்மை விடுவிப்பதற்காக, நம்மை ரட்சிப்பதற்காக, நமக்கு நித்திய வாழ்வை கொடுப்பதற்காக அவர் தன்னையே பலியாக்கினாரே என்கிற செய்தியை கேட்ட பொழுது அவருடைய இருதயத்தில் குத்தப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை நாம் வாசிக்கிறேன் பார்க்கலாம். இதை அவர்கள் கேட்டபொழுது தங்கள் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாகி பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்து, சகோதரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். என்ன செய்யணும்னு கேட்கிறாங்க. செய்யக்கூடிய காரியத்தை பேதுரு விளக்கி சொல்லுகிறான். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான மனமகிழ்ச்சியான நல்ல காலை வேளைக்காய் நன்றி. தொடர்ந்து காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயிர்த்தெழுதலை குறித்ததான ஒரு தெளிவு உண்டாக நான் ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையும் தோட்டம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.